அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தயவு செஞ்சு டிப்ஸ் தேடுறதை விட்டுருங்க. என்னுடைய சேனலில் கூட டிப்ஸு தேடுறதை விட்டுருங்க. என்னடா இவ லூசுத்தனமாக டிப்ஸ் சொல்கிறா, ஆனால் டிப்ஸை தேடுறதை விடுறா, விட்டுருங்கன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய யூடியூப்பே நமக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் அனலைஸ் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? அனலைஸ் பண்ணீங்கன்னா நீங்களே ஒரு டிப்ஸ் சேனல் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். Because analysing ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனலைஸ் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீகப் கிடைக்கும் உங்கள் சேனலுக்கு, உங்கள் மைண்டுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே சரி, நீங்கள் தேட தேவையில்ல, யூடியூப்பை ஜஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஷனை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உடனே செக் பண்ணுங்க, உங்கள் சேனலை க்ரோ பண்ணுங்க, ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. நீங்கள் போயிட்டு எங்கேயுமே நீங்கள் போயிட்டு டிப்ஸை தேடாதீங்க. இப்போ டிப்ஸே தேட வேண்டாம், ஒரு டிப்ஸை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய மொபைலில் மெயில் அப்படின்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி போயிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அப்டேட் கொடுத்துக்குங்க. என்னன்னா எல்லாமே அப்டேட் கொடுத்தாதான் நமக்கு மெயில் ஆல்சோ நமக்கு வரும், சரிங்களா? இப்போ உங்களுடைய மெயிலை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக இந்த லோகோவை டச் பண்ணி உங்கள் உங்களுடைய யூடியூப் ஐடியை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் ஐடியை நான் சேஞ்ச் பண்ணதுனால இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னைக்கு ஒன்பது மணிக்கு எனக்கு வந்திருக்கு இந்த மெசேஜ். உங்களுக்கு ஒருவேளை மூணு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கலாம், இல்லைன்னா இனிமேலும் வரலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்க சேனலுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கால்குலேட் பண்ணலாம். இப்போ யூடியூப் கிரியேட்டர் சைட்ல இருந்து நமக்கு இந்த மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல் ஆகும். Kanitamiltech அப்படின்னு என் சேனல் நேம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ரீகப் தான் இது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ரீகப் கொடுப்பாங்க. ஸோ இந்த வருஷம் ரொம்ப அமேசிங்காக டிசைனபிள்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் உங்கள் சேனலுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே பாருங்கள். ஃபர்ஸ்ட் நீங்கள் மெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா you started you your channel at July பதினேழு twenty twenty four, which means அதாவது அப்போ நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஐநூற்றி எட்டு நாள் ஆகுது. ஸோ உங்கள் சேனலை ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Your channel has been vibrate part of you.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஹிஸ்ட்ரி, அதாவது டுவெண்ட்டி இயர் என்னென்ன ஹிஸ்ட்ரி இருக்கோ அது எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. மேபி நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் ஆகுது, சரிங்களா? உங்களுக்கு எத்தனை இயர் ஹிஸ்ட்ரி இருக்குன்னு பாருங்கள். Your top video, நான் வந்து ரொம்ப டாப்பான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா three D animation video make பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டாப் வீடியோ எது நீங்கள் பாருங்கள். நம்ம யூடியூப்பே எடுத்து சொல்கிறாங்க, இதுதான் உங்களுடைய டாப் வீடியோ, இது மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணி போருங்க, மோர் தென் மோர் ஆடியன்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா twenty five K peoples watch பண்ணியிருக்காங்க, ஐநூற்றி பதினெட்டு லைக் பண்ணியிருக்காங்க. இதில் நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர் நானூற்றி அறுபத்தி நாலு வந்திருக்காங்க, லாங் வீடியோவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ என்னுடைய சேனலுக்கு பெரும்பாலும் டிப்ஸை விட இந்த மாதிரி கிட்ஸ் எடிட்டிங் வீடியோ போட்டால் நல்லாவே போகும். ஏன்னா அதை தான் சொல்லியிருக்காங்க என்னுடைய டாப் வீடியோன்னு சொல்லிட்டு. நான் டிப்ஸ் சொல்கிறது கூட சொல்லலை, ஒரு அனிமேஷன் பண்ணுற வீடியோ எப்படி போடலான்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் சேனலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், அது போலவும் நீங்கள் வீடியோ போடுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வீடியோஸ் வந்து உதாரணமாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுடைய ஓவரால் கமெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை பேருக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஓவரால் கொடுத்துருப்பாங்க. என்னுடைய கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கமெண்டை நான் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைக் எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே நான் லைக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் தொண்ணூற்றி மூணு போஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ இதை நீங்கள் பில்டு பண்ணிக்கோங்க. இன்னும் கூட நீங்கள் அதிகமாக போஸ்ட் போடுங்க, அதிகமாக கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு என்கரேஜிங் தான். நான் நேற்றுக்கு போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கமெண்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு யூடியூப்ல என்ன டவுட்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா எனக்கு a closer look at the community you build அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது where your subscriber are from. என்னுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, அரபு இந்த மாதிரி கண்ட்ரீஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் பீப்புள் இந்தியாவில் தான் இருக்காங்க. ஸ்ரீலங்காவும் இந்தியாவில் தமிழ் தான், இலங்கை தமிழ் தான் புரியும். இது United Arab States, Dubai, Qatar இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்க்குறாங்க. ஸோ என்னுடைய சேனலை பார்க்குற ஏஜ்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க twenty five to thirty four, thirty five to forty four, eighteen to twenty four. Next பார்த்தீங்கன்னா ஏன்னா எந்தெந்த டேல எனக்கு ஆடியன்ஸ் அவைலபிளாக இருக்காங்கன்னா சனிக்கிழமை. ஏன்னா நான் சனிக்கிழமை லைவ் வருவேன், அப்போ என் சேனலில் மோஸ்ட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூனிக்னஸை கொண்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டே, மண்டேல ரொம்ப யூனிக்காக நமக்கு வந்து ஆக்டிவாக இருக்காங்க என்னுடைய ஆடியன்ஸ். நான் ஏதாவது இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் கொடுக்கணும்னா டியூஸ்டே மண்டே நம்ம வந்து கொடுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டாக போடலாம். கிரியேட் கம்யூனிட்டி போஸ்ட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். புதிய யூடியூப் சேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜெயிப்பீங்க. ஏன்னா நம்ம சேனல் ரெண்டு சேனல் மானிடைஸ் ஆயிருக்கு. ஒன்று வந்து Kanitamiltech, இன்னொன்று பிரகனி டாக். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் போலவே உங்களுக்கும் மானிடைஸ் ஆகணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஏர்னிங்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கனாலும் சொல்லுங்கள், சரிங்களா?